வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களை நாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் வந்து பதினெட்டு பாயிண்ட் டவுனில் இருக்குது. பேங்க் நிஃப்டியை ஏற்றிருக்காங்க, மூணு பாயிண்ட் அப்பில் இருக்குது. நேற்று அமெரிக்கன் மார்க்கெட் டவுனு. நேற்று இரநூறு பாயிண்ட் வரைக்கும் மார்க்கெட் மேலே போச்சு. மேலே கீழ் மேலேயும் கீழேயும் போய் கடைசியில் எல்லா கெயின்ஸும் போயிடுச்சு. கடைசியில் வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆச்சு. ஆனால் ஃபிஃப்டீன் மினிட்ஸை ஆவரேஜ் பண்ணி எண்டிங் போடுறதுனால தேர்ட்டி ஒன் பாயிண்ட்ஸ் அப்புன்னு க்ளோஸ் பண்ணாங்க. பட் நேற்று ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆச்சு. இன்றைக்கி பதினெட்டு பாயிண்ட் டவுனு. பேங்க் நிஃப்டியை மட்டும் ஏற்றிருக்காங்க. இது சஸ்டெயின் ஆகாது. பட் மார்க்கெட் பெருசாக விழுறதுக்கும் ஒன்றும் ரீசன் இல்லை. அதனால் இது மாதிரி ஒரு ரேஞ்ச் பவுண்டாக மார்க்கெட் இருக்குங்கிறது என்னோடய கன்சிட்ரேஷன். ஜனவரி பதினொன்றாம் தேதி வந்து ரெண்டு மெயின் ரிசல்ட்ஸ் வரப்போகுது. ஒன்று வந்து டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ், அதோட ரிசல்ட் மியூட்டடாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ஃப்ளாட்டாக இருக்கும், இல்லை கொஞ்சம் ஏற்றி காட்டுவாங்க ப்ராஃபிட்ஸு. இன்ஃபேக்ட் இன்ஃபோசிஸ் கேஸில் வந்து டிக்ளைன் இன் ப்ராஃபிட்ஸ் இருக்கும்னே சொல்கிறாங்க. இது மார்க்கெட் சென்டிமெண்ட் எஃபெக்ட் பண்ணும். நம்மளுக்கு ஒரு பையிங் கன்சிட்ரேஷன் கிடைக்கிறதான்னு மண்டே மார்னிங் தான் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா ஃப்ரைடேக்கு அப்புறம் தான் ரிசல்ட்ஸ் கிளியராக வெளில வரும். இது ஆஸ் ஃபார் அஸ் இன்னைக்கு மார்க்கெட் கார்த்தால அப்டேட்டு. இன்னைக்கு கார்த்தால மெயின் நியூஸ் என்னென்னா, நம்ம ஃபாலோ பண்ணுறது கன்சிடர் பண்ணுற ஸ்டாக் மணப்புறமாக ஏழு பர்சன்ட் அடிச்சிருக்காங்க. ஒன் செவன்ட்டி நைன்லேருந்து இப்போ ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் வரைக்கும் இறங்கியிருக்கு. நம்மளுக்கு இது ஒரு நல்ல கன்சிடர் பண்ணுற சான்ஸு. எதுக்கு விழுந்திருக்குன்னா, செபி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆசீர்வாதுன்னு உங்கள் ஐபிஓவை அபயன்ஸில் வச்சுருக்காங்க. அபயன்ஸ்னால் நெய்தர் எஸ் நார் நோன்னு சொல்லாமல் அப்படியே வச்சுருக்காங்க, ஒன்றும் ரிஜெக்ட் பண்ணல. மேபி கிளாரிஃபிகேஷன்ஸ் கேட்பாங்களா இருக்கும். ஸோ அதனால் ஸ்டாக் வந்து ஹோல்டில் இருக்குது. அந்த டைம்னால இப்போ மார்க்கெட்டில் வந்து இதில் ஏதாவது நெகட்டிவ் இருக்குமோ அப்படின்னு சொல்லி இதை அடிச்சிருக்காங்க. மணப்புரம் மெயின் கம்பெனி வந்து மெயின்லி கோல்டு லோன் கம்பெனி. கோல்டுக்கு எகென்ஸ்டாக கடன் கொடுக்குறாங்க. ஸோ எல்லா சொத்தும் வந்து கோல்டாக தான் இருக்குது. அதனால் பெருசாக நம்மளுக்கு ஒரு ரிஸ்க்கு ஒன்றும் அதில் கிடையாது. எவ்ரி குவார்ட்டர் கரெக்டாக டிவிடெண்ட் கொடுக்குது. Less than ten times earnings இருக்குது ஸ்டாக்கு. அண்டு புக் வேல்யூக்கே கிடைக்கிது. ஸோ நம்மளுக்கு இது வந்து ஒரு ரொம்ப கன்சிடர் பண்ணக்கூடிய ஸ்டாக்கு. உங்கள் அட்வைசரை கேளுங்க, அதுக்கப்புறம் கன்சிடர் பண்ணுமா வேணாமான்னு பாருங்கள். இது வந்து ஒன் எயிட்டி டூ வரைக்கும் ஜான்வரியில் போச்சு. ஒன் எயிட்டி டூலேருந்து இறங்கியிருக்கு. அதே சமயத்தில் ஒன் இயர் பேக்கு நூற்றி ஒன்று லோவில் இருந்தது. ஸோ இதில் வந்து அப்பப்போ ப்ரமோட்டரை பற்றி நியூஸ் வந்தால் மார்க்கெட் விழும். ஸோ அது மாதிரி ஏதோ நெகட்டிவ் இருக்குமா அப்படின்னு மார்க்கெட் விழுந்திருக்கு. இது ஒரு ரொட்டீன் கன்சிட்ரேஷனாகவும் இருக்கலாம்.
ஸோ இதுதான் நியூஸு. ஸோ நம்மளுக்கு மணப்புரம்ங்கிறது ஒரு நல்ல opportunity at this point of time அப்படிங்கிறது. ஐடிஎஃப்சி திரும்பி நூற்றி இருபது ரூபாய்க்கு வந்துருச்சு. ஆர்பிட்ராஜ் ஓப்பனாக போயிருக்கு. ஆர்பிட்ராஜ்னா ஐடிஎஃப்சிக்கும் I D F C bank conversion ratio fix ஆகிடுச்சு. ஆனால் அந்த மார்க்கெட்டில் அந்த ரேஷியோக்கு மரம்பாக ட்ரேட் ஆகுது. ஆனால் நீங்கள் ஐடிஎஃப்சி வாங்கி ஐடிஎஃப்சி பேங்க் கன்வெர்ட் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பிட்டு ப்ராஃபிட் கிடைக்கும். இது மாதிரி ஸ்மால் கெயின்ஸ் தான் நம்மளுக்கு ரொம்ப நல்லது. அதனால் நம்ம நீங்கள் கன்சிடர் பண்ணுறது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம். ஸோ டெஃபினட்டாக நீங்கள் இதை கன்சிடர் பண்ணலாம். வருங்காலத்தில் ரூபா ஹெவி ப்ரெஷரில் இருக்கும். கோல்டு ஐயாயிரத்தி எட்நூற்றி முப்பதுலேருந்து எட்நூற்றி ஐம்பது வரைக்கும் ட்ரேட் ஆகுது. ஜிஎஸ்டி போட்டிங்கன்னா it is more than six thousand. So gold சேஃபாக சிக்ஸ் தௌசண்ட்க்கு மேலே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதனால தான் மணப்புரம்க்கு ட்ரபிள் ஒன்றும் வராது அப்படிங்கிறத நான் கிளியராக உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தது வந்து கோல்டை கன்சிடர் பண்ணுற டைம் இப்போது பெருசாக கரெக்ட் ஆகும்னு நினைக்காதீங்க. ரேட் கட்டோட ஹோப்ஸ்னால ஆல்ரெடி கோல்டு பாயண்ட்டாக இருக்குது. ஆக்சுவலாக ரேட் கட் வருஷ கோல்டு இன்னும் ஏறும். நீங்கள் கன்சிடர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதுதான் ஐடியல் டைம் டு கன்சிடர். அதே மாதிரி நாட்கோவும் டாக்டர் ரெட்டியும் கன்சிடர் பண்ணுற ரேஞ்சில் இருக்குது. நாட்கோ எஸ்பெஷலி ரொம்ப சீப்பாக இருக்குது. ரெட்டியும் சீப்பாக இருக்குது. ரெட்டியில் நேற்று நான் சொன்ன மாதிரி ஒரு நியூஸ் வந்தது, லாங் டேர்மில் அது ரெட்டி எஃபெக்ட் பண்ணாது. அதனால் இது ஒரு சான்ஸாக நீங்கள் கன்சிடர் பண்ணிடலாம். அடுத்தது நான் பேச வேண்டியது Bajaj Auto. Ten thousand rupees buy பேக்குன்னு சொன்னதுனால மார்க்கெட்டில் ஹீட் ஆயிருக்கு ஸ்டாக்கு. மார்க்கெட் கேப் ஏறி இருக்குது. மஹிந்திரா குரூப்போட மார்க்கெட் கேப் ஜாஸ்தி ஆகிடுச்சு. ஸோ டெஃபினெட்லி வந்து இது third most valuable auto company in India ஆயிடுச்சு. நீங்கள் இதை முன்னாடியே நான் சொன்னபோது கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம் கிடச்சிருக்கும். நான் பல வாட்டி பேசுனது ரொம்ப பெருசாக இந்த வீடியோ போல் யாரும் சீரியஸாக எடுத்துக்கல. மூவாயிரம் ரூபாலேருந்து பேசிகிட்டு இருக்கிறத பற்றி இன்றைக்கி அது செவன் தௌசண்ட் ஹண்ட்ரட்ல இருக்குது. More than hundred percent gain இருக்குது. அதுக்கு மேலே ஒரு முப்பது பர்சன்ட்டுக்கு மேலே கொடுத்து திரும்பி பைபேக் நடக்குது. ஸோ இது ஒரு நல்ல ஸ்டாக் டு கன்சிடர். ஸோ இது ஒரு நியூஸு. ஏத்தருக்கும் ஹீரோக்கும் ஸ்லைட்டாக உரசல். Hero already forty percent stake வாங்கிட்டான். இப்போ ஏத்தர் என்ன சொல்லுதுன்னா, இதுக்கு மேலே நீங்கள் ஸ்டாக் ஏற்றணும்னா கோஃபவுண்டர் பர்மிஷன் வாங்கிட்டு வரணும். கோஃபவுண்டர் பர்மிஷன் கொடுத்தா இதை நீங்கள் ஏற்றிக்கலான்னு. இதே ஏத்தர் ஸ்டாக்கில் நிதின் காமத்தும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. நிதின் காமத் ஆல்ரெடி ஷேர் ஹோல்டராக இருக்காரு. அவர் இன்னும் கொஞ்சம் நான் அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாரு. So Ather is looking not to become a subsidiary of Hero Motor, but Hero Motor விடாது, டெஃபினட்டாக இதை புஷ் பண்ணி அவங்கள சப்சிடரி ஆகிறதுக்கு புஷ் பண்ணுவாங்க.
ஸோ இதுதான் development in two wheeler market. அடுத்தது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி டாட்டாவை பற்றி ஒரு நியூஸ் வந்திருக்கு. டாட்டா வந்து லக்ஷத்வீப்பில் ரெண்டு ஹை எண்ட் ரிசார்ட் கட்ட போகிறாங்க. அது வந்து இந்தியன் ஹோட்டல் மூலமாக வந்திருப்பாங்க. Already Indian hotel stock over ஹீட்டடாக இருக்குது. இப்போ நீங்கள் consider பண்ண முடியாது. இவரே அயோத்தியாவுக்கு போகிறதுனால அயோத்தியா ஸ்டாக்ஸ் அப்படின்னு சொன்னதில் இந்தியன் ஹோட்டலும் சூப்பராக போயிட்டுருக்கு. நம்ம வாங்கினது ரெண்டாயிரத்தி எட்டில் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கினோம். எப்போன்னா அந்த இந்தியா மேலே டெரரிஸ்ட் குண்டு போடும்போது அது மாதிரி நம்ம வாங்கினோம்னா இன்றைக்கி பத்து மடங்குக்கு மேலே நம்ம ப்ராஃபிட் பண்ணியிருப்போம். ஸோ இதை வந்து டென் பேக்கர் அப்படின்னு சொல்கிற மாதிரி இதுதான் டென் பேக்கர் அர்த்தம். டாடா ஸ்டார்பக்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது. இது ஸ்டார்பக்ஸுக்கும் டாடா கன்சியூமருக்கும் இருக்கிற ஜாயிண்ட் வெஞ்சர். ஸ்டார்பக்ஸ் சிஇஓ வந்து இன்டர்நேஷ்னலி ஒரு இந்தியன் செட்டில்டு அப்ராடு. அவர் பேர் நரசிம்மன் பேர். நரசிம்மன் இந்தியாவுக்கு வந்திருந்தார். நட்ராஜனை பார்த்தாரு. நட்ராஜன் வந்து chairman and managing director of Tata Sons. இப்போதைக்கு எங்கள்கிட்ட முந்நூற்றி தொண்ணூறு கடை இருக்குது. இதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்குள்ளே ஆயிரத்துக்கு கொண்டு போயிடுவோம். ரெண்டு வருஷத்தில் த்ரீ நைன்ட்டிங்கிறத வந்து நாங்கள் செவன் ஹண்ட்ரட் எயிட்டி ஸ்டோர்ஸ் ஆக்குவோம். இது டிரைவ் த்ரூ, அப்புறம் ஏர்போர்ட் எல்லா இடத்துலையும் இது வந்துடும். இது வந்து நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா வந்து ஒரு ஃப்யூச்சர் க்ரோத் மார்க்கெட் எங்களுக்கு. ஏன்னா க்ரோயிங் மிடில் கிளாஸ் இருக்குது. ப்ரீமியம் காஃபி அங்கே ஈஸியாக இந்தியாவில் விற்கிறது. அதனால நாங்கள் வந்து ஸ்டார்பக்ஸை இந்தியாவில் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். ஏன் அவர் என் சந்திரசேகரனை பார்த்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் ஸ்டார்பக்ஸ் இண்டிபெண்ட்டாக இல்லை, ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் மூலமாக இருக்குது. அந்த ஜாயிண்ட் வெஞ்சர் டாடா கன்சியூமர் மூலமாக இருக்குது. அதனால ஆயிரம் கடையும் வந்து இந்த டாட்டாவோட ஜாயிண்ட் வெஞ்சரில் இருக்குது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஓனர்ஷிப்பு. இன்னும் ஒரு பர்சன்ட் டாட்டா வாங்கியிருந்தால் அது டாட்டா கன்சியூமரோட சப்சிட்ரியே ஆகிடும். இது ஜாயிண்ட் வெஞ்சர் கம்பெனியாக இப்போதைக்கு இருக்குது, fifty fifty. So premium coffee segment நல்லா போயிட்டுருக்கு. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட்குள்ளே total number of stores thousand போயிடும்னு சொல்லியிருக்காரு. இது பேசிக்லி நீங்கள் வந்து tier two and tier three சிட்டிஸ்க்கு நாங்கள் பெனட்ரேட் பண்ணுவோம், மார்க்கெட் ஷேர் பிடிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரீசெண்டாக ஒரு தேர்ட் வேவ்னு ஒரு கம்பெனி பெங்களூரில் மட்டும் ஸ்டார்பக் டாட்டாஸோட காம்படிஷன் இறங்கியிருக்காங்க. பட் இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியாது. டாட்டாவுக்கு நிறைய ஸ்ட்ரென்த் இருக்குது. டாட்டா கன்சியூமர்லேயே இது ஒரு டிவிஷன் தான். பட் பின்னாடி வேல்யூ அன்லாக்கிங்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் டாட்டா கன்சியூமரை நீங்கள் இப்போ consider பண்ண முடியாது. முன்னாடியே consider பண்ணியிருந்தீங்கன்னா இந்த டாட்டா ஸ்டார்பக்ஸுங்கிறது உங்களுக்கு ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் அண்ட் இன்கம். சோனிக்கும் ஜீக்கும் இருக்கிற மர்ஜர் நடக்காது போல தான் இருக்குது. நம்மளுக்கு வந்து எக்கனாமிக் டைம்ஸ் மூலமாக ரிப்போர்ட் வந்திருக்கு. புனித் கோயனுக்காக நான் விலகிக்கிறேன், எனக்கு பதிலாக என் ஆளை ஒருத்தனை நான் சிஇஓ போட்டுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு சோனி வந்து முடியாது, நீங்கள் வந்து இண்டிபெண்ட்டாக தேர்ட் பார்ட்டிலாம் போட முடியாது. எங்களோட இந்தியா ஹெட் என்பி சிங்கை நீங்கள் எம்டியாக போட்டால் தான் நாங்கள் ஒத்துப்போம், இல்லாட்டா ஆட்டத்துக்கு வரமாட்டோம்னு சொல்கிறோம். ஸோ இந்த மர்ஜர் கேன்சல் ஆகிடுச்சுன்னா ஜியை வந்து ரிலையன்ஸ் அடிமாட்டு விலைக்கு வாங்க பார்ப்போம். ஸோ ஒரு இந்தியன் நியூஸ் சேனலுங்கிறது ஒரு மொனாப்லி மார்க்கெட்டை நோக்கி போயிட்டுருக்கு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.